பிரதமர் அடிக்கல் நாட்டிய பிற மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் ஏன் எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்படவில்லை என முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்.பி.உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மாநில அரசு அணுகுகிறதோ? மத்திய அரசு பிரதமர் அடிக்கல் நாட்டி பிற மாநிலங்களில் திறக்கப்பட்டது, ஏன் தமிழ்நாட்டிலே திறக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகிறதே. இதற்கு மத்திய மாநில அரசுகள் உரிய கவனம் செலுத்தி எய்ம்ஸ் மருத்துவமனையை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார்களா? இல்லை என்றால் அதிமுக கழகத்தின் பொதுச் செயலாளர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்களின் ஆலோசனை பெற்று, வழிகாட்டுதலை பெற்று, அவரை ஆணையை பெற்று போராட்ட களத்திற்கு அதிமுக செல்லும்.